உள்துறை அமைச்சர் பேசக்கூடிய பல்வேறு விஷயங்கள் விதம் ஒரு உள்துறை அமைச்சருக்குள்ள அழகை காட்டல. தமிழ்நாட்டுல வரும்போது அவர் என்ன பேசிட்டு போறாருன்றதை நீங்க கூர்மையாக பார்த்துட்டு திருப்பி திருப்பி ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் ஊழல் செய்யலையா? ஒன்றிய அரசுல ஊழல் இல்லையா? எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள். அப்படி இருக்கும்போது இங்க வந்து எதையாவது பேசுறது தான் பார்க்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில அவங்க எதிர்பார்க்கல. அதெல்லாம் பற்றி இந்த உள்துறை அமைச்சர் எதை பற்றியும் கவலைப்படுறதில்லை. அவருக்கு மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்திருக்குது, இருக்குது இப்பவும். அவர் அதெல்லாம் பற்றி கவலைப்படுற மாதிரி தெரியல. அரசியல் லாபத்துக்காக என்ன வேணாலும் பேசலான்றது செய்துட்டு இருக்கிறாரு. அது ஒரு நல்ல அரசியலுக்கு அழகல்ல. இன்னைக்கு நீதிமன்றங்கள்ல வழக்காடு மன்றத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும்போது நிறைய அரசியல் தலையீடு என்பது உள்ள வந்துருச்சு.
ஓகே.
அதனால இந்த தீர்ப்புகள்லாம் கடைசியில எப்படி போகும்னே சொல்ல முடியாத அளவுல இருக்கு. ஒரு காலத்துல நீதி தேவதை, நீதிமன்றம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நீதியைத்தான் சொல்லும், சட்டம் தீர்ப்பு என்பது சரியாகத்தான் இருக்கும்ன்றது இப்போ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கிறத பல வழக்குகள்ல பார்த்துது.
ம்.
அது பதினோரு வருஷமா ஆட்சியில இருக்கக்கூடியவங்க நேர்மையான தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருந்தால் அவங்களுடைய சாதனைகளை சொல்லணுமே தவிர இந்த மாதிரி வாதங்களுக்கு போறதுக்கு தேவையே இருக்காது.
ம். ம்.
சாதனைகள்னு சொல்றதுக்கு இல்லை. விலைவாசி கூடி போச்சு, கல்வியின்மை அதிகரித்து கொண்டிருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறது, ஏற்றுமதி குறைந்து கொண்டிருக்கிறது, தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பா நடக்கக்கூடிய சூழ்நிலையில தங்களுக்கு சாதகமாக சொல்றதுக்கு வெற்றிகள்னு என்ன சொல்லாததுனால அடுத்தவங்களை குறை சொல்றது இது வந்து அந்த பாசிசத்தினுடைய ஒரு அடிப்படை.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Thomas Franco sir தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பதினெட்டு முன்னாள் நீதியரசர்கள் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் மீது கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக INDIA கூட்டணி கட்சி சார்பாக துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த திரு சுதர்சன் ரெட்டி அவர்களை வந்து நக்சல் அவர் நக்சல்வாரி அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் முன்வைத்திருந்தார். ஏன் இந்த விமர்சனத்தை, கடுமையான ஒரு விமர்சனத்தை ஒரு முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மீது இப்படி வைத்திருக்கிறார்? இது போன்ற பலரையும் வந்து யாரெல்லாம் எதிர் மனநிலையில் இருக்கிறார்களோ, பாஜக நக்சல்வாரி, அர்பன் நக்சல், அதே போல மாவோ, இது மாதிரியான விமர்சனங்கள் வைப்பது வழக்கமான ஒன்று. ஆனால் அந்த எல்லையும் தாண்டி ஒரு எதிர்கட்சி நிற்கக்கூடிய கேண்டிடேட் மீதும் இந்த விமர்சனம் வைக்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம்?
உள்துறை அமைச்சர் பேசக்கூடிய பல்வேறு விஷயங்கள், விதம் ஒரு உள்துறை அமைச்சருக்குள்ள அழ அழகை காட்டல. தமிழ்நாட்டில் வரும்போது அவர் என்ன பேசிட்டு போறாருன்றதை நீங்க கூர்மையாக பார்த்துட்டு இருக்கு. திருப்பி திருப்பி ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் ஊழல் செய்யலையா? ஒன்றிய அரசுல ஊழல் இல்லையா? எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள் கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல்ல வச்ச உதாரணங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்க வந்து எதையாவது பேசுறது தான் பார்க்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில அவங்க எதிர்பார்க்கல, சுதர்சன் ரெட்டின்னு ஒரு கேண்டிடேட்டை கொண்டு விடுவாங்க அப்படின்னு நினைச்சு அவங்க எதிர்பார்க்கல. அவர் ஒரு வலுவான கேண்டிடேட்டு, ரொம்ப மரியாதைக்குட்பட்ட ஒரு நீதிபதியாக இருந்தவர், ரொம்ப நல்ல தீர்ப்புகள் நிறைய கொடுத்திருக்கிறாரு. ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவர். இப்ப இவங்களுக்கு ஒரு பயம் என்னன்னா, அவர் ஆந்திராவில இருந்து வந்ததுனால ஒருவேளை தெலுங்கு தேசம், இந்த Y S R Congress, T D P, Telugu Desam party, இவங்கெல்லாம் அவருக்கு ஆதரவு கொடுப்பாங்களோ, டிடிபி எனிவே இவருக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஆனா சந்திரபாபு நாயுடுவே ஒருவேளை அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வந்தது. அதனாலதான் பலரும் சொல்றாங்க, இப்ப வந்து அவசர அவசரமாக ஒரு மாசம் ஜெயிலில் இருந்தால் நீங்க உங்க பதவியை பறிப்போம்னு ஒரு சட்ட இது கொண்டு வந்திருக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
இது இன்னும் நிறைவேற்றப்படவில்லை.
ஆமா.
அது ராஜ்யசபாவுக்கு போகணும். ராஜ்யசபாவில் நிறைவேற்றின பிறகுதான் அது முடிவாகும். இதுல ஏன் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதிகள் பதினெட்டு பேர் இதுல குரல் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னா, இந்த உள்துறை அமைச்சர் பேசினது இவர் நக்சல் பாரிக்கு இவர்களுக்கு ஆதரவாளர், நக்சல் பாரிசத்தை ஆதரிக்கிறவர் என்ற மாதிரி ஒரு தோரணையில பதில் சொன்னார். இப்போ ஒரு நீதிமன்றத்துல அவங்க ஒரு வழக்குகள் போடும்போது, அதை கையாளும் போது, தீர்ப்பு எழுதும் போது அந்த வழக்குக்கு ஏற்றபடி சில தீர்ப்புகளை சொல்லுவாங்க. இப்ப அதுல அந்த சல்வா ஜுடும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சத்தீஸ்கர் மாநிலத்துல உள்ள ஒரு வழக்குல இவர் கொடுத்த ஒரு நீதி தீர்ப்பை வந்து வச்சுட்டு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம கண்கூடாக பார்த்திருக்கிறோம், அதே வழக்குல அதே குற்றச்சாட்டுகளுக்காக குற்றம் சாட்டப்பட்ட பாதிரியார் ஸ்டான் சுவாமி என்பவர், அவர் வழக்கு நிரூபிக்கப்படவே இல்லை, அவர் ஜெயிலே இருந்து செத்து போனதை பார்த்தோம். அதே மாதிரி பல வழக்குகள்ல பதினஞ்சு வருஷம், பதினேழு வருஷம், இருபது வருஷம் ஜெயில இருந்துட்டு அதுக்கு பிறகு வெளியில வர்றாங்க, எந்த ஆதாரம் இல்லாம பொய் குற்றச்சாட்டுன்றது சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு வழக்குல அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு, இதே மாதிரி பல நீதிபதிகளும் தீர்ப்புகள் கொடுத்திருப்பாங்க பல்வேறு சூழ்நிலையில. அப்போ அதை வந்து நீங்க வந்து அவர் வந்து ஒரு நக்சல் இல்ல நக்சல்களுக்கு ஆதரவாதின்னு சொல்றது என்பது ரொம்ப தவறான போக்கு. அதனாலதான் பொதுவாக இப்படி ஒண்ணு நடந்தது நடக்கிறது அபூர்வம். ஆனா இந்த தடவை பதினெட்டு முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து அதை கண்டிச்சு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க.
ம், ம்.
ஏன்னா அதெல்லாம் பற்றி இந்த உள்துறை அமைச்சர் அதை பற்றியும் கவலைப்படுறதில்லை. அவருக்கு மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்திருக்குது, இருக்குது இப்பவும். அவர் அதெல்லாம் பற்றி கவலைப்படுற மாதிரி தெரியல. அரசியல் லாபத்துக்காக என்ன வேணாலும் பேசலான்றது செய்துட்டு இருக்கிறாரு. அது ஒரு நல்ல அரசியலுக்கு அழகல்ல.
இப்போ ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை இப்படி முன்வைக்கிறாருன்னா, ஒரு முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதி அ நீதியரசராகவும் இருந்திருக்கிறாரு. அ இப்ப INDIA கூட்டணி கட்சி சார்பா கேண்டிடேட் நிப்பாட்டப்பட்டிருக்காரு. இவர் ஒரு போற போக்குல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் அப்படின்னா, அவர் மீது ஏதேனும் வந்து டெஃபமேஷன் கேஸோ அல்லது அவதூறு வழக்கோ இவைகள் எல்லாம் அ இவர்கள் தரப்பில் போடுவதற்கான சாத்தியங்கள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அவதூறு வழக்குகள் எல்லாம் போடணும்னா போடலாம், நான் அதெல்லாம் எதுவும் நிக்காது. இன்னைக்கு நீதிமன்றத்துல பல விஷயங்கள் வந்து மாசக்கணக்குல வருஷக்கணக்குல விவாதங்கள் நடக்குது, முடிவுகள் வர்றதுக்கே ரொம்ப நாளாயிருது.
ம்.
இப்போ வருஷ கணக்குல வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? மோடி அவர்களுடைய சட்டத்து படிப்புக்கான சான்றிதழ் வந்து அந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்துல கேட்டது என்னன்னு சொன்னா, அந்த டைம்ல யாரெல்லாம் காலேஜ்ல படிச்சாங்க அந்த லிஸ்ட் முழுமையான ரிசல்ட்டை கொடுங்கன்னு கேட்டாங்க.
ஆமா. ஆமா. ஆர்டிஐ. ம், ம். ம்.
அதை தகவல் ஆணையமும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு எதிராகத்தான் வழக்கு போக்கு போய் வருஷக்கணக்கா அந்த கேஸ் நடந்து இன்னைக்கு வந்து அந்த ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு செல்லாது, கொடுக்க வேண்டியதில்லைன்ட்டாங்க. ஸோ இதுலெல்லாம் ரொம்ப இன்னைக்கு நீதிமன்றங்கள்ல வழக்காடு மன்றத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும்போது நிறைய அரசியல் தலையீடு என்பது உள்ள வந்துருச்சு.
ஓகே.
அதனால இந்த தீர்ப்புகள்லாம் கடைசியில எப்படி போகும்னே சொல்ல முடியாத அளவுல இருக்கு. ஒரு காலத்துல நீதி தேவதை, நீதிமன்றம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நீதியைத்தான் சொல்லும், சட்டம் தீர்ப்பு என்பது சரியாகத்தான் இருக்கும்ன்றது இப்போ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கிறத பல வழக்குகள்ல பார்த்துட்டு.
ம். இப்ப இந்த வார்த்தை பிரயோகம் தமிழகத்திற்கு சற்று அந்நியப்பட்டதாக இருந்தாலும், வட இந்தியாவிலே இது வந்து அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு இதுவா இருக்கு. தமிழ் அ சமீபத்திலே தமிழகத்திற்கு வருகை புரிந்த அ புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய உறவினரா இருக்கக்கூடிய அ ஆனந்த் டெல்டும்டே அவர்கள், அவர் கூட வந்து நக்சல் பாரி அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு பிஜேபி தலைவர்கள் எல்லாம் கூட அவரை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஆன்டி இண்டியன்னு சொல்லுவாங்க, ஆன்டி ஹிந்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விமர்சனங்கள் பாரதிய ஜனதாவினரால் எதிர்க்கட்சிகள் மீது வ கடுமையான விமர்சனங்களை இது மாதிரி வைப்பாங்க. இப்போ இப்போ குறிப்பா இப்ப இது மாதிரியான இந்த நக்சல், நீங்க வந்து மாவோ அப்படின்ற ஒரு விமர்சனத்தின் மூலியமாக திரு அமித்ஷா அவர்கள் என்ன மெசேஜ சொல்ல வர்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க.
அது பதினோரு வருஷமா ஆட்சியில இருக்கக்கூடியவங்க நேர்மையான தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருந்தால் அவங்களுடைய சாதனைகளை சொல்லணுமே தவிர இந்த மாதிரி வாதங்களுக்கு போறதுக்கு தேவையே இருக்காது.
ம். ம்.
சாதனைகள்னு சொல்றதுக்கு இல்லை, விலைவாசி கூடி போச்சு, கல்வியின்மை அதிகரித்து கொண்டிருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறது, ஏற்றுமதி குறைந்து கொண்டிருக்கிறது, தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் பா நடக்கக்கூடிய சூழ்நிலையில தங்களுக்கு சாதகமாக சொல்றதுக்கு வெற்றிகள்னு என்ன சொல்லாததுனால அடுத்தவங்களை குறை சொல்றது இது வந்து அந்த பாசிசத்தினுடைய ஒரு அடிப்படை. இந்த முன்னால ஒரு கோயபல்ஸ்ன்னு ஒருத்தர் ஹிட்லருக்கு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் திருப்பி திருப்பி அதே பொய்யை சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம்ஹ்ம்.
அப்ப பல முறை அந்த பொய்யை கேட்கும் போது உங்களுக்கு அது ஒருவேளை உண்மையா தான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சிருவீங்க. இப்ப அந்த மாதிரி திருப்பி திருப்பி பொய்களை சொல்வது என்பதை தான் இன்னைக்கு குறிக்கோளாக வைத்து நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் முட்டாள்கள் அல்ல, அவங்க புரிந்து கொள்வார்கள். அது தென் மாநிலங்கள்ல மட்டும் இல்ல, வட மாநிலங்கள்ல உள்ளவங்களும் புரிந்து கொள்வார்கள். இந்த நக்சலிசம்னு இருக்கிறது வந்து வட மாநிலங்கள்லயும் சில மாநிலங்கள்ல தான். அந்த மாநிலங்கள்ல எதனால அங்க வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கி, இதை சொன்னேன்னாக்கி எப்படி நானும் நக்ச நக்சல்னு சொல்லிடுவாங்க. இந்த மாநிலங்கள் எல்லாமே ரொம்ப பின்தங்கிய மாநிலங்களாக இருக்கின்றன.
<laughs>
ஏழ்மை ரொம்ப இருக்குது, வறுமை நிறைய இருக்குது, பழங்குடியினர்கள் கடுமையான கஷ்டத்துல இருக்கிறாங்க.
ஓகே. ம், ம்.
ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு மத்தியில பல பிரச்சாரங்கள் போகும்போது அதுல சிலதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு சாதகமாக செயல்பட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப அத அடிப்படை பிரச்சனை என்னன்றது தீர்க்காமல்
தேர்தல் தேர்தல் சமயத்துலலாம் நேஷனல் மீடியாஸ்ல ஒரு நியூஸ் பிரேக்கிங்கா போகும் சார். இத நான் வந்து தவறாம பார்த்திருக்கேன். டூ தௌசண்ட் நைன்டீன்ல பார்த்திருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர்ல எனக்கு பார்த்த மாதிரி ஞாபகம் இல்ல. இடையில வ- வந்திருக்கக்கூடிய மாநில தேர்தல்களின் பொழுதுனா கூட இந்த நியூஸை பார்த்திருக்கேன். Maoist plotted to kill Prime Minister Modi அப்படின்னு சொல்லி ரிப்பப்ளிக்ல போடுவாங்க, டைம்ஸ் நவுல போடுவாங்க, பயங்கரமா பிரேக்கிங் நியூஸா போகும். அப்ப அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் இந்த மாதிரி நியூஸ் வருதே சார். அப்போ அது இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தல் தானே?
நீங்க சொன்ன டிவி எல்லாம் எப்படிப்பட்டவங்க டிவின்னு தெரியும்.
ம்.
இந்த ரிப்பப்ளிக் டிவி அவர் என்னெல்லாம் சொன்னாரு, அதுல எதெல்லாம் உண்மை எதெல்லாம் பொய்ன்றது கண்கூடாக பார்த்துருக்கிறோம்.
ம்.
ஸோ அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஊடகங்கள். அவங்களுக்கு இது வேற வேலை கிடையாது, இதே தான் அவங்களுக்கு, இதுதான் அவங்களுடைய வேலை, கடமை. அரசாங்கத்துக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் வரும்போது மக்களுடைய கருத்து அதை பிரதிபலித்திடக்கூடாதுன்றதுக்காக மக்களை திசை திருப்புவதற்கு. இப்ப அந்த மாதிரி திசை திருப்புவதற்கு இந்த மாதிரி சொல்றது வந்து சகஜம். அது இன்னும் நடக்கும். இப்போ ஏற்கனவே தேர்தலை வெற்றி பெறு வெற்றி பெறுவதற்காகவே சில யுத்தங்கள் நடந்தது அப்படின்றதெல்லாம் கூட ஒரு விமர்சனம் இருக்கு. ஸோ அதனால அரசியல் லாபத்துக்காக இந்த மாதிரி முயற்சிகள் என்பது செய்கிறது இந்த கட்சியை பொறுத்தவரை ரொம்ப அதிகமாகவே நடந்து கொண்டிருக்கு.
Okay sir. நிச்சயமா அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.